என் ஒய்ஃபுக்கு நான் தான் சாமி, கடவுள் மாதிரி நான் அவளுக்கு டெய்லி அர்ச்சனை பண்ணுவான். நானும் கடவுள் மாதிரியே வா திறக்காமலே இருப்பேன். ஒரு ஆசிரியர் தன்னோட மாணவனாட்ட கேட்டார், நேற்று கலர்ஸை பற்றி படித்தோம், அதை பற்றி அதில் ஏதாவது டவுட் இருக்கான்னு சொல்லிட்டு கேட்டார். அப்போ அந்த மாணவன் சொன்னால், ஒரு டவுட் இருக்குது சார், பிளாக்கும் கலர் தானே ஒயிட்டும் கலர் தானேன்னு சொல்லிட்டு. அப்போது ஆசிரியர், ஆமாம் அதில் என்னடா டவுட் இருக்குன்னு சொல்லி கேட்டார். அப்போ ஏன் சார் அது க பிளாக் அண்ட் ஒயிட் டிவி மட்டும் கலர் டிவி ஆகலைன்னு சொல்லிட்டு. அப்போது ஆசிரியர் அவர்கிட்ட சொன்னார், நீ இதே மாதிரி குதர்க்கமான கேள்வி தான் கேட்ப, பேசாதிரி, ஒழுங்காக பேசாம இருன்னு சொல்லிட்டு. இப்போ மாணவர் சொன்னார், கஸ்டமர்கிட்ட ஒழுங்காக பேசணும், இல்லைன்னா வேறு நிறைய ஸ்கூல் இருக்குது எனக்கு படிக்கிறதுக்குன்னு சொல்லிட்டு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் வீடியோ. கோழி பண்ணை வச்சுருந்த ஒருவர் ஒருத்தரோட பண்ணையில் இருந்ததுல பாதி கோழி செத்து போச்சு திடீர்னு. அப்போ இவரும் வெட்டினரி டாக்டரை பா பார்க்காம பக்கத்தில் இருந்த சாமியாரை போய் பார்த்தாரு. சாமியாரும் கேட்டார், உன் பண்ணையில் வாசப்படி கிழக்கு பார்த்துருக்கா தெற்கு பார்த்துருக்கான்னு சொல்லிட்டு. இவர் சொன்னார், தெற்கு பார்த்துருக்குன்னு சொல்லிட்டு. அதுதான் பிரச்சனை, இப்போ ஒரு விஷயம் பண்ண கிழக்கு ப கிழக்கு பார்த்தே வை, சரியாக போயிருக்கணும். மறுபடியும் மறுபடியும் மறுநாள் பா மீதி பாதி கோழி செத்து போச்சு. மீண்டும் வந்து கேட்டார் சாமியார்கிட்ட. சாமியார் சொன்னார், கேட்டார், கீத்து கூரை கீத்து போட்டிருக்கியா சீட்டு போட்டிருக்கியான்னு. கீத்து போட்டிருக்கேன்னு சொன்னார். சரி அதான் ப்ராப்ளம், நீ ஒரு காரியம் செய், சீட்டே போட்டுரு, அப்போ கரெக்ட் ஆயிருன்னு சொல்லிண்டு. மறுபடியும் இப்படி தொடர்ந்து ஒரு அஞ்சாறு நாள் நடந்துகிட்டே இருந்தது. இவர் ஐடியா மாற்றி மாற்றி சொல்லிகிட்டே இருந்தார். ஆறாவது நாள் என்ன சொன்னார், பின்ன மீண்டும் போய் இவர்கிட்ட சாமியார்கிட்ட போய் ஐடியா கேட்டார். அப்போ சாமியார் நல்லா யோசிச்சுட்டு சொன்னார், ஏ என்கிட்ட நிறைய ஐடியா இருக்குது சொல்கிறதுக்கு, ஆனால் சாவறதுக்கு உன்கிட்ட கோழி இருக்கான்னு சொல்லிட்டு கேட்டார். எனக்கு என்னோட ஒய்ஃபுக்கு அடிக்கடி சண்டை வந்துட்டே இருக்கும். ரொம்ப யோசித்து ஒரு முடிவெடுத்தேன், இனி முதல் என்ன இப்போ சண்டை பிடிச்சாலும் நான் பேசவே கூடாதுன்னு சொல்லிட்டேன். சண்டையே வரல. ரொம்ப ஒரு நாளுக்கு அப்புறம் யோசித்து பார்த்தேன். ஆனால் அப்போ தான் கசப்பான ஒரு உண்மை தெரிஞ்சது, சண்டை உண்டாக்குறதே நான் தான். இந்த உண்மையை சொன்னால் நம்மளை பைத்தியக்காரன் சொல்லுவாங்க. ஒருத்தர் டாக்டர்கிட்ட போனார். டாக்டர் எனக்கு கடுமையான கோபம் வந்திருக்கு, இதை அடக்கிறதுக்கு உடனே அடக்கணும், இதை அடக்கிறதுக்கு என்ன வழின்னு சொல்லிண்டு. அப்புறம் டாக்டரும் டேப்லெட் கொடுத்துட்டு, சரி இதை உடனே போட்டுருங்க சரியாயிருன்னு சொல்லிட்டு தண்ணி எடுக்க போனார். அப்போ டாக்டர் தண்ணி எடுத்துட்டு திருப்பி வந்து பார்க்குமோ இவர் சொன்னார், டாக்டர் நீங்கள் தந்த டேப்லெட்டை நான் விழுங்கிட்டேன், ஆனால் ரொம்ப பெருசாக இருந்தது, ஆனாலும் பரவாயில்ல கோபம் அடக்கிறதுக்கு இல்லை, அதனால் கஷ்டப்பட்டு முழுங்கிட்டேன், இனி கோபம் முழுங்க முழுமுச்சாடு போயிருமான்னு சொல்லிட்டு கேட்டார்.
டாக்டருக்கு டவுட், இது என்னடா டேப்லெட் கொடுத்துட்டு தண்ணி எடுக்கையில் போனேன், அதுக்கு நீ என்ன முழுங்கினாருன்னு சொல்லிண்டு மேசையில் பார்த்தா மேசையில் டேப்லெட் அப்படி இருக்குது. பேப்பர் வெயிட்டை பார்த்தா பேப்பர் வெயிட்டை காணலை. அப்போ தான் டாக்டரு அப்படியே யோசிச்சுட்டு நிற்க நிற்கிறாரு, என்னடா இவனை பண்ணுறதுன்னு சொல்லிண்டு. இதுல இருந்து என்ன புரியுதுன்னா, ஒரு கோபம் வந்தால் மனுஷனுக்கு கண்ணு முன்னு ஒன்றுமே தெரியாது, எது செய்கிறான்னு நமக்கே தெரியாமல் ஆயிரும். ஒரு ட்ரெயின் வேகமாக வந்துட்டு இருந்தது. அது ஒரு ரயில்வே ஸ்டேஷனில் நின்றுது, கொஞ்ச நேரம் நின்றுது. அப்போது ஒரு பயணி தலையில் பாரமாட்டு வந்து உள்ளே உட்கார்ந்தார். ட்ரெயின் மீண்டும் புறப்பட ஆரம்பிச்சிச்சு. ஆனால் இவர் தலையில் இருந்த பாரத்தை இறக்கவே இல்லை. அப்போ சக பயணி ஒருவர் கேட்டார், ஏன் இப்படி தலையில் சுமந்துட்டே இருக்கீங்க, அதை ஒரு தரையில் வைக்கலாம்ல அப்படின்னு சொல்லின்ட்டு. இவரும் அவர்கிட்ட சொன்னார், ட்ரெயின் பாவம் இல்லை, அதுக்கு நான் தாளை வச்சுட்டா இது வந்து பாரமாக இருக்கும், அதனால கீழே வைக்கலை, தலையிலே வச்சிட்ருக்கேன், அதுக்கு பாரமாவது இல்லாமல் குறைஞ்சிருக்கும்ல அப்படின்னு சொல்லி சொன்னார். இப்படி ஒருத்தரை பார்த்தா, நம்ம வாழ்க்கையில் பார்த்தா நம்ம என்ன செய்வோம்? அவரை பார்த்து சிரிக்கையில செய்வோம். அதுதான் இது. ஒருத்தர் தன்னோட மேலதிகாரி கிட்ட போய், ஐயா எனக்கு ரெண்டு நாள் லீவ் வேணும் அர்ஜென்ட், ஏன்னா அக்கு தங்கச்சி கல்யாணம் அப்படின்னு கேட்டார். அவர் அதிகாரின்னு சொன்னார், ஒரு பத்து மினிட்டு வெளியில் நில்லுங்க, நான் கூப்பிடுதான் உங்களை என்ன சொல்லி கூ சொல்லிட்டு வெளியில் அனுப்புனார். சொன்ன மாதிரியே ஒரு பத்து மினிட்டு தாண்டி கூப்பிட்டாரு. கூப்பிட்டாரு கூப்பிட்டு அவர்கிட்ட, நீங்கள் சொன்னது போய் தங்கச்சி கல்யாணம்னு சொல்லிட்டு உங்கள் தங்கச்சிக்கு நான் ஃபோன் பண்ணி இப்போ தான் கூப்பிட்டேன், அவங்களுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆகி ரெண்டு குழந்தைகள் இருக்குன்னு சொன்னாங்க, அதனால் உங்களுக்கு லீவு கிடைக்காது போய் போன்னு சொன்னார். அப்போ இவரும் சொன்னார், ஐயா நீங்கள் கூப்பிட்டு கேட்டேன்னு சொன்னது கூட பொய் தான், ஏன்னா எனக்கு அப்படி ஒரு தங்கச்சியே கிடையாதுன்னு சொல்லின்ட்டு. அப்போ இதில் ரெண்டு பேரும் பொய் சொல்லியிருக்கணும் பார்த்தீங்களா?